பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே சந்தா அப்படின்ற மத்திய அரசுடைய புதிய திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த திட்டம் மக்களுக்கு எளிமையான, உகந்த மற்றும் முழுமையான டிஜிட்டல் செயல்முறை மூலம் நிர்வகிக்கப்படும். இதன் மூலமா கல்வி ஆராய்ச்சி வெளியீடுகள் மற்றும் ஆராய்ச்சி இதழ்களை படிக்க முடியும். இது அரசு உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசுடைய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு ஆய்வகங்களுக்கான ஒரு நல்ல வசதியா இருக்க போகுது. இப்ப புதிய மத்திய அரசு திட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய மூணு ஆண்டுகளுக்கு ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்துக்காக மொத்தமா சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஒரே நாடு ஒரே சந்தா அப்படின்றது இந்திய இளைஞர்களுக்கான தரமான உயர்கல்வி கிடைக்கிறதுக்காக வழிவகுக்குது. கல்வித்துறையில கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்திய அரசு மேற்கொண்ட பல முன்முயற்சிகளை மேலும் விரிவுபடுத்தும். இது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஊக்குவிக்கும். அரசு பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், மேம்பாட்டு ஆய்வகங்கள் முழுக்க ஆராய்ச்சியையும் கண்டுபிடிப்பு கலாச்சாரத்தையும் வளர்க்கும். இந்த திட்டத்துடைய இன்னும் சில ஹைலைட்டான விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். நாடு முழுக்க சுமார் ஆறாயிரத்தி முந்நூறு நிறுவனங்களை உள்ளடக்கிய மத்திய அரசின் கீழ் இருக்கிற ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்களும் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படும். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கோடி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஒரே நாடு ஒரே சந்தாவின் பலன்களை பெற முடியும். இந்த உயர்கல்வித்துறை ஒரே நாடு ஒரே சந்தா அப்படின்ற ஒருங்கிணைந்த வலைத்தளத்தை கொண்டிருக்கும். இதன் மூலமா கல்வி நிறுவனங்கள் ஆராய்ச்சி இதழ்களை அணுகி படிக்க முடியும். இந்த ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் வர ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. மேலும் இது இந்தியாவுடைய கல்வி நிலப்பரப்பை மாத்தும் அப்படின்னு உறுதி கொடுக்குது. சரி, இந்த ஸ்கீம்ல இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு, அதை பத்தி நாம பார்ப்போம். முதல்ல வர்றது ஆராய்ச்சி சிறப்பை ஊக்குவிக்க போகுது. குறைந்த வளம் கொண்ட கல்லூரிகள் உட்பட பல நிறுவனங்களை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் தரமான ஆராய்ச்சி மற்றும் புதுமைகளை செயல்படுத்துறதன் மூலமா சமீபத்திய கண்டுபிடிப்புகளை அணுக முடியும். அடுத்ததா இடைநிலை படிப்புகளை ஊக்குவிக்கிறது. ஒரு ஷேர்டு பிளாட்ஃபார்ம் அப்படின்றது பல துறைகள்ல கூட்டு ஆராய்ச்சியை எளிதாக்குது. இதுல அடுத்ததா வர்றது தான் யூத் எம்பவர்மெண்ட். குளோபல் நாலேஜை ஜனநாயகப்படுத்துறது தான் இந்த திட்டத்துடைய முதல் நோக்கமே. மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த திட்டம் அதிகாரம் கொடுக்குது. உலக அரங்குல அவங்களுடைய போட்டித்தன்மையை மேம்படுத்துது. இந்த திட்டத்துடைய இன்னொரு முக்கியமான நோக்கம் என்னன்னா சிஸ்டமேட்டிக்கான இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யறது. அப்புறமா ஆராய்ச்சி உள்கட்டமைப்புல முதலீடு செய்யறது. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம், கல்வி மற்றும் கண்டுபிடிப்புகள்ல உலகளாவிய சக்தியா இந்தியாவுடைய நிலையை வலுப்படுத்துறது. இந்த ஒரே நாடு ஒரே சந்தா மூலமா இந்தியாவுடைய கல்வியாளர்கள் ஒரு புதிய வளர்ச்சி, ஒத்துழைப்பு மற்றும் சிறப்புமிக்க சகாப்தத்துக்கு தயாரா இருக்க போறாங்க. ஸோ இந்த ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.